முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனி பணிவான நமஸ்காரத்தை நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றியை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் திருத்துறையூர் என்ற ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் வெகுமாயவித என தொடங்கும் இத்திருப்புகழை பாராயணம் செய்வோம். இத்திருப்புகழிலே அடிகளார் பிறவியற அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். மோசக்காரராகிய ஐம்புலன்களின் சேட்டைகளையும் மாம்சத்திலே திரண்டு புழுபோல நெளிவுண்டு நெருப்பிற்பட்ட மெழுகுபோல் உடலை உருக்குகின்ற உபாதிகள் வேதனைகளை வேதனைகளையும் நான் ஒழிக்க மாட்டேனோ என்று இந்த பாடலிலே வேண்டுகிறார். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. வெகுமாய விதத்துருவாகிய திறமே பழகப்படு சாதக விதழேழ் கடலில் பெரிதாமதில் சுழலாகி வினையான கருங்குழியாமெனும் அடையாள மூலத்தினின் மேவினும் விதியாரும் இலக்கவொணாதெனும் முதியோர் சொல் தகவாமதனை பிடியாமிடை கயிறாலும் இருக்கி மகா கடசலதார் விலைக்கிடையே செல உருவாகி சதிகாரர் விடக்கதிலே திரள் புழுவா நிலைத்தெரியே பெர் மெழுகாக உருக்கும் உபாதிகள் தவிர்வேனோ. உககாலம் நெருப்பதிலே புகையழகு முறைப்படு பாவனை உறவே புகையில் புடமாவிட வெளியாகி உளவானரக்கிரையாவர் பலவோர்கள் தலைக்கடை போயதேர் உளமாகி மிக குழைவாகவும் உறவாடி தொகலாவதனக்கினிதானரவலமாக அருள் பாதம் மாமலர் துணையே பணியத் தருவாய் பரிமையில் வேளா.
துதி மாதவ சித்தர் மகேஸ்வரர் அரிமால் பிரமர் கருள் கூர்தரு துறையூர் நகரில் குடியாய் வரு பெருமாளே. துணையே பணியத் தருவாய் பரிமயில் வேலாம் மாமலர் துணையே பணியத் தருவாய் பரிமயில் வேலா. வலமாக அருள் பாதம் மாமலர் துணையே பணிய தருவாய் பரிமயில் வேலாம். துறையூர் நகரில் குடியாய்வர் பெருமாளே. மாமலர் துணையே பணியத் தருவாய் பரிமயில் வேலாம். வலமாக அருள் பாதமாமலர் துணையே பணியத் தருவாய் பரிமயில் வேலா மயில் வேலாம் மயில் வேலாம். வெற்றி வடிவேல் திருத்துறையூர் உரை வடிவேலனுக்கு அரகரோகரம். முருகாசரணம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். துதிக்கின்ற மகா தபசிகளும் சித்தர்களும் மகேஸ்வரன், இந்திரன், திருமால், பிரம்மா இவர்களுக்கெல்லாம் திருவருள் பாலிக்கும் பெருமாளே, துறையூரில் துறையூர் நகரில் குடியாய் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே, நாங்கள் காமம் என்ற மாயையிலே மூழ்கி சிக்குண்டு அங்குமிங்கும் அலைந்து எங்கள் வாழ்க்கையை வீணாக்காமல் அதனால் வரும் வேதனைகளை நான் ஒழிக்க பெருமாளே உமதுடைய திருவருளை நாங்கள் தினம் தினம் தியானம் செய்து அதனால் இப்பிறவியற அருள் புரிய வேணுமையா என்று உனது திருவருள் பெருகும் சிறந்த பாத மலர்களை எனக்கு துணை செய்யும்படி தருவாயாக. குதிரையாம் மயிலையும் வேலையும் உடையவனே என்று இங்கே பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். வேலும் மயிலும் சேவலும் துணை என்று திருமுருகப் பெருமானை தினம் தினம் அவன் நாமத்தை சொல்லி அவன் திருப்புகழ் பாட அருள் புரிய வேணுமையா என்று வேண்டி வணங்கி இந்த திருப்புகழை நாம் தினம் தினம் திருப்புகழை பாராயணம் செய்வோம், அருள் பெறுவோம் என்று கூறி பிறவியற திருப்புகழ் பாராயணம் செய்வோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.